ஒரு அம்மனை பார்த்து மெய் சிலிர்த்த கோயில்னு பார்த்தீங்கன்னா பெரும்பேர்கண்டிகை எல்லையம்மன் கோயில் தான். இது மேல்மருவத்தூர்லேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர், அச்சரப்பாக்கத்துலேருந்து அஞ்சு கிலோமீட்டர். அந்த ரோடு பார்த்தீங்களா, அங்கேருந்து அப்படியே மெயின் ரோட்லேருந்து வருது. ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் உள்ளே வரணும். இதான் என்ட்ரன்ஸு. ரொம்ப சின்ன கோயில். இது வந்து சர்வே படி பார்த்தா ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் பழமையானது, பாண்டிய மன்னனால் கட்டப்பட்டது. அதான் என்ட்ரன்ஸ், அங்கே பார்த்துக்கோங்க. அப்படியே வந்தால் இது வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு. அந்த தூண்கள்லாம் பார்த்தாலே தெரியுது நல்லா பழமையாக. உள்ளே நின்னோன்னு வைங்களேன், தலை வந்து ஜென்ஸாக இருந்தால் கொஞ்சம் ஹைட்டான ஜென்ஸ்னால் இடிக்கும். பார்த்தாலே தெரியுது ரொம்ப வருடத்துக்கு முன்னாடி இருக்குது. ஸோ அது வந்து குள் உள்ளே வந்து இறங்கியிருக்கு. கோயில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, இந்த ஊர் எல்லைக்குள்ளே எதுவுமே தீய சக்திகளே வந் வராது, அவ்வளோ வந்து திவ்ய சக்தியான கோயில் அப்படின்னாங்க. நானும் வந்து நார்மலாக எல்லாருமே சொல்கிற மாதிரியான ஒரு சாதாரண ஒரு குலதெய்வ கோயில் அப்படி தான் நாங்கள் நினச்சேன். ஆனால் உள்ளே போனால் வைப்ரேஷன் பார்க்கணுமே, பயங்கரமாக இருந்ததுங்க. இப்படி ஒரு வைப்ரேஷனை எந்த அம்மன் கோயிலையும் பார்க்கலாம். மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயில் அந்த அதே வைப்ரேஷன் இருந்தது இந்த கோயிலில். இந்த ஊர் மக்கள் வந்து ஒரு கதை சொல்கிறாங்க. இந்த ஊர் எல்லை ஒரு ரெண்டு கால் மைல் தூரங்கிறாங்க. அதை தாண்டி வந்து ம மலையாள மாந்திரிகர்கள் வந்து அந்த பக்கமாக கடந்து போயிருக்காங்க. அதை தாண்டி போகிறப்ப இந்த அம்மனோட சக்தியோட வைப்ரேஷன் வந்து அங்கே தெரிஞ்சிருக்கு. அப்போ இந்த ஊருக்குள்ளே இது என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்களா. முருகன் கோயில், சிவன் கோயில் இருக்குது, ஒரு அம்மன் கோயில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்க சொல்லிட்டு போன வார்த்தை என்னன்னா, தீய சக்திகளே அண்டாம எல்லையை ஒருத்தி கா காப்பாத்துறா, அவளோட வந்து அதிர்வு எங்களுக்கு இங்கே வரைக்கும் தெரியுது அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ மந்திரவாதிகளே வந்து உள்ள வந்து அச்சப்படுற மாதிரி அவ்வளோ சக்தியான கோயில். அம்மனோட ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே தான் இருக்கு. யாராவது வந்து ஏதாவது கோயிலுக்கு செய்யணும்னு நினச்சிங்கன்னா கோயிலுக்கு வந்து ஒரு பீரோ மாதிரி வாங்கி கொடுங்க. ஏன்னா ரொம்ப சின்ன கோயில், கிராமத்து பீப்புள் தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. சிலருக்கு குலதெய்வமாக இருக்குது. இது பார்த்தாலே தெரியுது பாருங்க, ரொம்ப பழங்கால உண்டியல். அந்த உண்டியெல்லாம் அவ்வளோ பழசாக அப்படியே பாரம்பரியமாக பார்க்கறதுக்கு இருந்தது. அப்புறம் அம்மன் பாருங்க, ஃபோட்டோஸ் கூட எடுக்க முடியலங்க. எல்லாருமே ட்ரை பண்ணாங்க, காஸ்ட்லி மொபைல்லாம் வச்சு எடுத்து பார்த்தாங்க. என்ன போய் ஃபோட்டோ எடுக்கிறியாடா அப்படிங்கிற மாதிரி இது ஒருத்தர் மொபைலையும் சிக்கலைங்க. பாருங்களேன், ஏதாவது தெரியுதா? அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் சொல்ல, அந்த ஃபேஸ் பார்த்தா என்னவோ இப்போதான் போன மாதம் வாங்கின சிலை மாதிரி இருக்குங்க. அதனால டைரக்டாக போய் தரிசனம் பண்ணுங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு அம்மன் ஃபேஸு, அவ்வளோ வைப்ரேஷனான கோயிலை நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. அந்த ஃபேஸ் பார்க்கணுமே, அவ்வளோ புதுசாக இருந்துச்சுங்க. அந்த பிள்ளையார் கூட பார்த்தீங்களா காது உடஞ்சிருந்தது. வாயால் சொல்ல முடியாது, டேரெக்டாக போய் பாருங்க, பார்த்தாலே தெரிஞ்சிடும். புதுசாக இருக்குது, நீங்கள் எப்படி இது பழைய கோயில்னு சொல்வீங்க, அது மாதிரி சொல்வீங்க. நிச்சயமாக போய் தரிசனம் பண்ணுங்க. இந்த அம்மன் கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா சுயம்புங்க, தானாகவே உருவாகியிருக்கு. அப்புறம் பின்னாடி இருக்க சிலை வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருக்கு போல. ஆனால் அதுக்கு வந்து அபிஷேகங்கள் கிடையாது, வெறும் வந்து அலங்காரம் மட்டும்தான் சொன்னார்.